இவ்வளவு நாள் இதை வச்சு இப்படி செய்யாமல் விட்டுட்டோமேன்னு யோசிப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அருமையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். எண்ணெய் உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி இப்போ நல்லா கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாம் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறோம். அதனால் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்குறோம். நீங்கள் எவ்வளவு மாவு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 250 ml measuring கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த ராகி மாவை இதில் சேர்த்து விட்டுக்கலாம். ராகி மாவை சேர்த்த உடனே ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விடுங்க. பார்க்கறதுக்கு தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டாலே பிசையும் பொழுது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். நமக்கு தண்ணி சேர்த்த அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பேனை கீழே இறக்கிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். மாவு சூடு ஆறணும், அதனால் 5 நிமிஷம் மூடி போட்டு வைங்க. அந்த சூட்லேயே மாவும் நல்லா வெந்துடும். மாவு கிளறி வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கைகளை வச்சு தான் நம்ம மாவு பிசையணும். இது மாதிரி கரண்டியில் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விட்டுடுங்க. விட்டுட்டு கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கிண்ணத்தில் குடிக்கிற தண்ணி வச்சுருக்கேன். அப்படியே கையை நனைச்சி இப்படி ஈரம் பண்ணிவிட்டு, கையில் வேறு தண்ணி இருக்கக்கூடாது, கையில் மட்டும் ஈரம் இருக்கணும். இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்று சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா சூடு, கை பொறுக்கிற சூடு இருக்கும். அந்த சூடு இருக்கும்போதே நாம் பிசையணும். இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு பிசையும் பொழுது கையில் ஒட்டாமல் இருக்கும். கைகளை ஈரம் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை தான் நான் ஈரம் பண்ணிவிட்டு சேர்த்து பிசைஞ்சேங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இனிமேல் நம்ம கைகளை நனைச்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கை ஈரம் பண்ணிவிட்டு பிசைஞ்சதுனால பாருங்கள், கையிலையும் சுத்தமாக ஒட்டலை. நான் இப்போ எதுவுமே எண்ணெய் சேர்க்கலை. இனிமே தான் நம்ம மேலே எண்ணெய் சேர்க்க போகிறோம், மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒன்று சேர்த்ததுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை அப்படியே மேலே ஊற்றி விட்டுட்டு தடவி விட்டுடுங்க. மாவு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான். எண்ணெய் போட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை அப்படியே ஒன்று சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவை நம்ம ஊற விடணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஊற விட்டு செய்யலாம். ஆனால் ஊற விடணுன்றது கட்டாயம் கிடையாது. பாருங்கள், மாவு ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி தான் வச்சுருந்தோம். இப்போ நாம் சப்பாத்தி செய்கிற அளவுக்கு உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நான் இந்த அளவுக்கு உருண்டை எடுத்து உருட்டியிருக்கிறேன். நமக்கு எவ்வளோ பெரிய சப்பாத்தி வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் உருட்டிக்கலாம். இதை போட்டு செய்யறதுக்காக நான் ராகி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த உருண்டையை வச்சு அப்படியே ஒரு அழுத்த அழுத்திக்கோங்க. இப்போ நாம் திரட்டுற கல்லில் வச்சு திரட்டிக்கலாம். ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மாவை தெளித்து விட்டுட்டு திரட்டுங்க. எவ்வளவு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி நான் நல்லா மெலிசாக திரட்டியிருக்கேங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ மெலிசாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி மெலிசாக திரட்டும் பொழுது நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இதை நம்ம இப்படியே போட்டோம்னா ஷேப் கரெக்டாக இருக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகி மாவை பொறுத்த வரைக்கும் ஓரங்கள்லாம் அப்படியே வெடிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கட் பண்ணிவிட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். நான் டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணிக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுடுங்க. பாருங்கள், ஷேப்பு நமக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நான் தட்டில் போட்டுக்கிறேன். கட் பண்ணது போக மீதம் மாவை அப்படியே எடுத்துட்டு ஒன்று சேர்த்துக்கோங்க. இதை மறுபடியும் நாம் திரட்டிக்கலாம். திரட்டி சப்பாத்தியாக செஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் நான் எல்லா மாவையும் சப்பாத்தி செஞ்சு எடுக்க போகிறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. நாம் ரெடி பண்ண இந்த சப்பாத்தி இதில் பார்த்தீங்கன்னா லேசாக மாவு ஒட்டிகிட்ருக்கோம். அது எல்லாமே தட்டி எடுத்துக்கோங்க. நான் தட்டி தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தட்டி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சப்பாத்தியை நம்ம தவாவில் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 10 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இது வரைக்கும் நம்ம சப்பாத்திக்கு எண்ணெயை ஊற்றலைங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை அப்படியே மேலே ஊற்றிட்டு அப்படியே தேய்ச்சி விட்டுடலாம். உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம்னா நெய் கூட ஊற்றிக்கோங்க. திருப்பி போட்ட பிறகு அந்த பக்கமும் இதே மாதிரி நம்ம எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். நான் இப்போ திருப்பி போட்டுறேன். கேழ்வரகு மாவில் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்குதுங்க. அயன் கண்டென்ட்டும் நிறையவே இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வயசானவங்களுக்கு கூட இந்த மாதிரி ராகி மாவை பயன்படுத்தி ஏதாவது ஒரு ரெசிபி நாம் செஞ்சு கொடுக்கலாம். நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க சுட்டுட்ருக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். பரட்டி பரட்டி விடுங்க, இல்லைன்னா ஒரே பக்கமாக வெந்துடும். இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கும் பொழுதே தெரியும் நம்ம கேழ்வரகு மாவாக இருந்தாலும் லேசாக நிறம் மாறி வந்திருக்கும். இதே மாதிரி நான் மீதம் இருக்கிற சப்பாத்தியை நான் சுட்டு எடுத்துக்கிறேன்.
Ragi Chapathi எல்லாத்தையுமே நான் சுட்டு எடுத்துட்டேங்க. மொத்தம் எனக்கு 6 சப்பாத்தி கிடச்சிருக்கு. நாம் ஒரு கப்பு மாவு தான் சேர்த்துருந்தோம். எவ்வளவு சூப்பராக சாஃப்டாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் அப்படியே மடக்கி காட்டுறேன் உங்களுக்கு. சின்னதாக அப்படியே பேப்பர் மாதிரி நம்ம மடித்தா மடியுது, திருப்பி விரிச்சிங்கன்னா உடையவே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணும்னாலும் வச்சு சாப்பிட்லாங்க. Veg gravy, non veg gravy, kurma இந்த மாதிரி எது வேணாலும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் எக் கீமா பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் ராகி சப்பாத்தியோடு சாப்பிடும்பொழுது கேட்கவே வேணாம், அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு சாப்பிட்டே காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பிக்க வருது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா லேயர் அப்படியே வந்து பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ இந்த எக்கி மாவோட வச்சு சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. வயசானவங்க கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே சாப்பிட்டோன்னே தொண்டையில் வழுக்கிட்டு ஓடுது. அருமையாக இருக்குங்க. ராகி மாவில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குதுங்க. நம்மளுடைய எலும்புக்கு ரொம்பவே வலுவூட்டும். வளர்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வயசானவங்களும் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.